ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் வந்திருக்கேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புதுச்சேரி நகராட்சி பூங்கா இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ரைட் சைடில் தான் ஒரு சிலை இருக்குது. இவர் தான் வந்து கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிறது. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த காசில் கப்பல் வாங்கி ஓட்டின முதல் தமிழருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல, என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொல்கிறாங்க, சோழர் காலத்திலேயே வந்து கப்பல்லாம் ஓட்டிட்டாங்க, கப்பல் கட்டி போயிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். பட் இந்த மாதிரி ஒரு சிலர் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. பட் இவர் வந்து வெள்ளைக்காரங்காலத்தில் வந்து கப்பல் வாங்கி சொந்தமாக ஓட்டுன ஒரு தமிழர். அந்த கப்பல் பேர் எனக்கு என்னன்னு தெரில, பட் நீங்களே கூகுளில் சர்ச் பண்ணிக்கங்க. இவரோட சிலை வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாநகர பாரதி பூங்கா பக்கத்தில் வச்சுருக்காங்க. அவரை பற்றி எதாவது எழுதியிருந்தாங்கன்னா அதை அப்படியே படிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து தலைவர்களுக்கு வந்து சிலை வைக்கிறாங்க. ஆனால் சிலை வச்சு இவங்க பண்ணுற ஒரு பெரிய ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா சுற்றியும் கம்பியை வச்சு கட்டி அந்த சிலையை வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்காத அளவுக்கு மறைச்சி வைக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. புதுசாக வீடு கட்டி சுற்றியும் மரப்பை போட்டு மரப்போம்ல, அந்த மாதிரி பண்ணி வச்சிடுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் தலைவர்கள் சிலையை நம்ம பார்க்கறதுக்கு நேராக தெரியிற மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், சுற்றியும் மாலை போடுறதுக்காக கூண்டு போட்டிருக்காங்க. அது தவறுன்னு நான் சொல்ல, பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கை அவரோட கையே தெரியாத அளவுக்கு இந்த கூண்டை வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ ஜெயில் சைடில் நிற்கிற மாதிரி அவரோட சிலையை வந்து நம்மளோட கப்பலோட்டிய தமிழரோட சிலையை வந்து பாண்டிச்சேரியில் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தலைவர்களோட சிலை எல்லாமே பார்க்க வந்து மற்றவங்க அரசியல் கட்சிகள் மாலை போடுறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் மக்கள் பார்க்கறதுக்காகவும் இந்த மாதிரி சுற்றி இல்லாமல் அவரோட சிலையெல்லாம் கம்பீரமாக தெரியிற மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்துக்கள். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பிறந்தாரு, முப்பத்தி ஆறில் வந்து இறந்தாருங்க. பார்த்தீங்கன்னா இதை வந்து இவரோட சிலையை வந்து கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை இவரோட சிலையை வந்து புதுச்சேரி அரசு திறந்து வைத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரங்கசாமி, மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டதுங்க. பார்த்தீங்கன்னா சூப்பரான கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட் எல்லாம் போட்டிருக்காங்க. மரத்தை கூட வெட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மரத்தையெல்லாம் அப்படியே விட்டுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஏதோ நடக்குதுன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன கருத்து உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா பார்த்தீங்கன்னா மரத்தை டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் நீட்டாக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. தலைவரோட சிலை மட்டும் தெரியணும். இந்த மாதிரி கம்பி கூண்டுகளெல்லாம் அகற்றி கம்பீரமாக நம்மளோட கப்பலோட்டிய தமிழர் வந்து தெரியணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட வேண்டுகோள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களாம் அதை ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் தமிழ் ட்ராவல் அட் கேம்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.